Welcome to Thangarathnam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேஸ்டியான கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் மசாலா, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட். வாழைக்காயை கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுடுங்க. ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வாழைக்காயை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக டீக்கு காஃபிக்கெலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதை தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வாழைக்காய் நல்லா ரெண்டு சைடு வேகிறதுக்காக ஃபுல்லாக திருப்பி விட்ருங்க. அவ்வளோதான், வாழைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், ஈஸியான கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.